உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். ஏழாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, தை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் தனக்கு பிடித்தமான ரோகிணி நட்சத்திரத்துல இரவு எட்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் மிருகஷீட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். தசமி திதி காலை பதினோரு மணி இருபத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் ஏகாதசி திதி வந்துருது. மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் இரவு எட்டு மணி நாற்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சுவாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு எட்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் விசாக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மீனாட்சி அம்மன். இன்னைக்கு நானாட்சி செய்து வரும் நான்மாடக் கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்குங்கிற பாட்டை காதுகளால் கேட்கிறதும், அந்த பச்சை நிறம் சொரூபமாக கொண்ட மீனாட்சி அம்மனுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், வீட்டு அருகாமையில இருக்க பெண் தெய்வங்களோட ஆலயங்கள்ல பிரார்த்தனைகள் செய்யறதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்து. இப்படி சந்திரன் ரோகிணி மிருகஷீடம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தன ஆதாயம், amount has been credited, transferred, வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள். சார் பேங்கா, ஏடிஎம்மா, கூகுள் பேவா, நெஃப்டா, ஆர்டிஜிஎஸ்ஆ, ஐஎம்பிஎஸ்ஆ, பண பரிவர்த்தனை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். பணம் கொஞ்சம் இருந்தாலும் அதை கொடுத்தாதான் மதிப்பு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, பிரார்த்தனைகள், ஆலயங்கள்ல உங்களுக்கான தரிசன ஏற்பாடுகள் பெரிய அளவுக்கு இருக்கும். தெரிந்தவரை இன்னைக்கு அங்க பாப்பீங்க, அதுதான் ஆச்சரியம் தரக்கூடியதாக இருக்கும். என்ன அர்த்தம்னா தெய்வமே அவங்க ரூபத்துல இறங்கி வந்திருக்கு அப்படிங்கிறது தான் அதனுடைய விளக்கம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, என்ன தெளிவான ஒரு நாளா இருக்கு. காலையிலே சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன் சார், பூஜை புனஸ்காரங்கள். நமக்கு வெள்ளிக்கிழமைனா சாமி கும்பிட்டாதான் சார், அதெல்லாம் கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணி தெய்வத்துக்கு சில அர்ப்பணிப்புகள் செய்தால்தான், கோவிலுக்கு போனாதான் அப்படின்னு ரெண்டு சன்னதியை சேர்ந்த மாதிரி நமஸ்காரம் பண்றது, ரெண்டு சன்னதியை சேர்ந்த மாதிரியே நின்று கும்பிட்டுக்கிறது, ரெண்டு சன்னதிக்கும் ஒரே மாதிரியே ஒரு வணக்கத்தை போடுறது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை கை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். நீங்க ஒரு பூஜைக்கான பொருளையாவது செலவு பண்ணி வாங்க வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். ஊதுபத்தி, சாம்பிராணி, சூடம், பூ, துளசி, நெய் விளக்கு ஏதாவது ஒன்னையாவது ஏதோ ஒரு காரணமா பத்தியா வாங்குற மாதிரி ஆயிடுச்சு பத்தியா அப்படின்னு சொல்ற தருணங்கள். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை மாலை நேரம் வரைக்குமே ஒரு பெரிய ஒரு ஆசிலேஷன் மனசுல இருந்துகிட்டு இருக்கும். சார் முடிவெடுக்க முடியல சார், கொஞ்சம் உடல் அசதி, கை கால் சோர்வு, ரொம்ப உடம்பே அப்படியே அமுக்கி கசக்குன மாதிரி இருக்கு, உடம்பு வலிக்குது அப்படின்னு சொல்ற தருணம். கழுத்து பகுதி, பின்பகுதி, முதுகு பகுதி, முதுகு தண்டோட பகுதி, காலில் பின் பாகங்கள் இதெல்லாம் ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த வலி நிவாரணி, அயோடெக்ஸு, அமிர்தாஞ்சனு, ஸ்ட்ராங் பாம்பு, அப்புறம் இந்த ஆயுர்வேதத்துல இருக்கிற தைலம்மா, இதெல்லாம் சைடு எஃபெக்ட்ஸே இல்லையா, இப்படிலாம் சொல்ல வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். சுடுதண்ணியை தேடி போக வேண்டிய தருணம். சார் சாப்பாடு சூடா வேணும், டீ காஃபி ஆறி போச்சு, கொஞ்சம் சூடா கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நேர்களுக்கு உஷ்ணம் தேடி, சூட்டை தேடி சூடு வேணும் அப்படின்னு சுடுதண்ணீர் கேட்கறதோ, கொஞ்சம் டீ காஃபி சூடா வேணும்னு கேட்டு பெற வேண்டிய தருணங்கள். ஆனா கேட்கறவங்களுக்கு தாங்க கிடைக்கும். மாலை நேரம் வரைக்கும் ஒரு பரிதவிப்பு, மனதுல ஒரு எதிர்பார்ப்பு, ஸ்டேட்டஸ் செக் பண்றது, ஆஹ் அப்ரூவ் ஆச்சா ஆகலையா, கன்ஃபார்ம் ஆச்சா ஆகலையா அப்படின்னு இந்த ஆச்சா ஆகலையாங்கிறது மிதுனராசி நேர்களுக்காக மாலை ஆறு மணி ஏழு மணி வரைக்குமே இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தன ஆதாயம், பெயர் புகழ் பெருமைக்கு பஞ்சம்ங்கிறது வரவே வராது. எப்பவுமே உங்களை சுத்தி ஒரு கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அது சேர்ந்த கூட்டம் இல்லை, சேர்த்த கூட்டம் இல்லை, அதுவே உருவான கூட்டம் அப்படிங்கிறது தான். உங்களோட உங்களோட வழிகாட்டுதல், உங்களுடைய உங்களுடைய உபாசனை, உங்களுடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். நீங்க என்ன சொல்ல போறீங்க, நீங்க என்ன செய்றீங்க, ஃபாலோ மீ அப்படின்னு சொல்ற தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக. எப்பவுமே நமக்கு இப்படி பின்னாடி ஒரு நாலு பேர் நடந்துட்டாலே அது ரொம்ப சந்தோஷமா தானே இருக்கும். ஆமா என்ன ஃபாலோ பண்ணுங்க, இந்த பாருங்க இந்த பிராண்டை வாங்குங்க, இந்த பாருங்க இந்த இடத்துக்கு போங்க, இந்த இப்படி போங்க அப்படி போங்க அப்படின்னு வழிகாட்ட வேண்டிய தருணம். அதே மாதிரி இப்படி விரல் நீட்ட வேண்டிய தருணம் இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். நீங்களே இன்னைக்கு ரொம்ப பெரிய குருன்னா பாத்துக்கங்களேன். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், திட்டுறேன், சண்டை போடுறேன், அவங்களுக்கு புரியல, உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, அடுத்தவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியதுதான் உங்களோட வேலை கடகராசி நேயர்களே. அதை எடுத்து சொல்லி புரிய வைக்க வேண்டிய தருணங்கள். மந்திர உபாசனைகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். தெய்வ வழிபாடு, பிரார்த்தனைகள், ஆலய தரிசனங்கள் மகிழ்ச்சி தரும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சும்மாவே நம்ம டென்ஷன் பார்ட்டி, அச்சோ வரலையா, அச்சோ நடக்கலையா அப்படின்னு ஏட்டு இப்பவே லேட்டுங்கிற அளவுக்கு எல்லாம் இருக்கும்.
Last minute submission, last minute decision. So இந்த ரீசார்ஜை வேற பண்ணாமல் விட்டுட்டோம், உடனே டேட்டாவை கட் பண்ணிட்டாங்க. அந்த பாருங்க, இந்த பில்லு பெண்டிங்காக இருக்குது, ரீஇம்பர்ஸ்மெண்ட்ஸ் பெண்டிங்காக இருக்குது, இதை ரீபர்ச்சேஸ் பண்ணணும், ஸ்டாக்ஸை ரீஃபில் பண்ணணும் அப்படின்னு மன உளைச்சல் பெரிய அளவுக்கு இருக்கும். ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை, ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படி. அந்த ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு அது எங்கே தான் சார் இருக்குது, அது கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் மருந்தெல்லாம் வந்துருச்சா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸு பெருசாக இருக்குன்னா எவ்வளோ படபடப்பு இருக்கும். Last minute submission, last minute review, last minute decision, கடைசி நிமிஷத்துல உங்களை யார் முடிவை மாற்ற சொன்னது, இதெல்லாம் கொஞ்சம் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு என்னுடைய அனுபவத்தை வச்சுதான் நான் பண்றேன் அப்படின்னு சொல்ற தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அனுபவம் கை கொடுக்காது. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம். ஆமா சார், ஏதோ வரவு செலவெல்லாம் கொஞ்சம் நீட்டா டீசெண்டாக ஆயிடுச்சு, வாடகைலாம் கொடுத்தாச்சு, இந்த பாலுக்கு பணத்தை எடுத்து வச்சாச்சு, இந்த அதுக்கு எடுத்து வச்சாச்சு, இதுக்கு எடுத்து வச்சாச்சு அப்படின்னு உறவுகளுக்கு எடுத்து வச்சாச்சு, யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு உதவியாச்சியும் ஒரு நல்ல காரியமாச்சியும் செய்ய வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் லேசா சொக்காலாம் டல்லடிக்கும், அயன் பண்ணது வஸ்திரம் இருக்காது, கலர் டல்லடிக்கிற கலராக நம்ம எப்பவும் ஸ்பிளாஷியாக கலர் போடுறாள், ஆனால் இன்னைக்குன்னு பாருங்க கொஞ்சம் சாயம் போன கலர்லாம் வெளுத்து போய் போட வேண்டியதாக இருக்குது, என்ன பண்றது அப்படின்னு கொஞ்சம் டீசெண்டாகவே கலரை மெயின்டைன் பண்ண வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். நம்ம எப்பவும் பாத்தி கட்டி அடிக்கிற ஆளு, இன்னைக்கு பாருங்க கொஞ்சம் டீசெண்டாகவே சாப்பிடணுமா, கூட இருக்கிறவங்கலாம் ரொம்ப டீசெண்டாக சாப்பிட்றாங்க சார், நமக்கு கழுத்து வரைக்கும் கட்டினாதான் நல்லா இருக்கும். இந்த மசாலா சாதம், கொழுப்பு சாதம் இதெல்லாம் பார்த்தா அளவா எடுத்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. எப்பவுமே ஃபுல் வயிறு சாப்பிடாதீங்க, ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு போதும்னு சொல்லி பழகுங்க. அப்பதான் வேலை சுறுசுறுப்பா இருக்கும். ஏற்கனவே ரொம்ப சுறுசுறுப்பா போகுது, இதுல வேற இன்னும் மந்தமாயிடுச்சுன்னா கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்ற தருணங்கள். வர்றதெல்லாம் மெதுவாவே வரும், போறதெல்லாம் வேகமாவே போகுது சார். இன்கமிங்கா அவுட் கோயிங், அட ஃபோன் காலை சொல்லலைங்க, பணம் உள்ள வர்றதையும் சரி பணம் வெளில வர்றதும் சரி, பணம் உள்ள வர்றது என்னவோ மெதுவா வருது, வெளில போறதெல்லாம் வேகமா போகுதேங்கிற கவலை கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சிங்கம் சிங்கிளா தான் வரும். துலாம் ராசி நேயர்களே, நான் சிங்கத்தை பத்தி உங்களுக்கு சொல்றேன்னு நினைக்காதீங்க. நீங்க சிம்ம ராசியில, நீங்க துலா ராசி. ஆனா இன்னைக்கு சிங்கிளா நிப்பீங்க, சிங்கிளா நின்று எல்லா காரியமும் செய்வீங்க. வேலைன்னு வந்துட்டா வேற நீங்க வெள்ளைக்காரங்க, ரொம்ப பர்ஃபெக்டா எல்லா காரியங்களும் செய்ய வேண்டிய அமைப்பு. அதிகாலை நேரத்திலேயே சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, பின் தூங்கி முன்னெழ வேண்டிய ஒரு தருணம். தலை வலியுது சார், தலை பாரம் சார், ஒற்றை தலைவலி சார், அலர்ஜி சார், இவங்க கிட்ட பேசி மாள முடியல, இவங்க கிட்ட குப்பை கொட்ட முடியல அப்படின்னு புலம்ப வேண்டிய தருணங்கள் நிச்சயமா இருக்கும். அக்கம் பக்கத்தினரிடையே, உறவுகளிடையே, நட்புகளிடையே, சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே ஒரு புலம்பல் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். எதுவுமே கிடைக்கலன்னா ஃபோன் எடுத்து வச்சாவது கொஞ்சம் புலம்பிடுங்க. புலம்பல் அப்படிங்கிறது தவிப்புல தான் நிச்சயம் முடியும். ஃப்ரஸ்ட்ரேஷன், இரிட்டேஷன், எல்லா டேஷனும் இன்னைக்கு இருக்கும் அப்படிங்கிறதான். சந்திரனுக்கே வாங்கு வாங்குன்னு வாங்குது, அப்புறம் உங்களை வாங்கு வாங்குன்னு வாங்க மாட்டாங்களா? என்ன வாங்குவாங்க? அதாங்க வேலை வாங்குவாங்க. குனி நிமிரு எடு நில்லு அங்க ரவுண்டடி அப்படின்னு கொஞ்சம் அலைச்சல் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். மன உளைச்சல் அப்படிங்கிறதும் கொடுத்துருவாங்க. சந்திரன் மனோகாரகன், அது ஒரு அஷ்டமஸ்தானத்துல போகும் பொழுது ஸ்தம்பித்து போக வேண்டிய தருணம். டிராஃபிக் ஜாம் ஆகும், பேச்சு நிற்காம வாங்கும் அப்படிங்கிறது தான், மூச்சும் கொஞ்சம் வாங்கும் அப்படிங்கிறது தான் துலாம் ராசி நேயர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு பலன். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு, மனைவியே ஆஹ் மனைவி சொல்லே மந்திரம், மணாளனே மங்கையின் பாக்கியம் அப்படிங்கலாம் பெரிய அளவுக்கு இருந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இன்டிமசி அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு நல்லா தெரியும். பக்கபலமா ஒருத்தருக்கு ஒருத்தர் என்கரேஜ் பண்றதும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்றதும், அந்யூன்யங்கள், பழைய சண்டையெல்லாம் மனசுல மறந்துடுறதும், அட வாங்க பார்த்துக்கலாம் பரவாயில்ல போகுது அப்படின்னு அரவணைத்து செல்ல வேண்டிய தருணம். இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதும்பாங்க. என்ன அர்த்தம்னா அதுல இருக்க டேஞ்சர்னு அர்த்தம். கொஞ்சம் உஷாரா இருக்கணும். ரொம்ப தபதபான்னு பணத்தை போட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அளவா பார்க்க வேண்டிய தருணம். கொஞ்சம் ரிஸ்க்குங்கிறத இன்னைக்கு குறைச்சிக்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை தரும். ரிஸ்க்குள்ள மாட்ட மாட்டீங்க, இருந்தாலும் கொஞ்சம் உஷாரா இருக்கிறது நல்லது. அவ்வளோ விவரமான ஆளா நீங்க, விவரமான ஆளுங்கிற பேரை இன்னைக்கு வாங்கிடுவீங்க. ஐயா இந்த ஈர வெங்காயம்லாம் எங்களுக்கு தெரியுமப்பா, நீ நிறுத்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்னன்னு போக வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்பட வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி குப்பை கூளம் எல்லாம் அப்படி வாஷ் அவுட் பண்ண வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். உங்கள்கிட்ட வேலை செய்பவர்கள், உங்களுக்காக பணிபுரிபவர்கள், உங்களை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் உங்களுக்கு பக்கபலமா இன்னைக்கு இருக்க வேண்டிய அமைப்பு. குட் மார்னிங் ஆபீசர் அப்படின்னா பார்த்துக்கங்களேன், அப்ப பன்னெண்டு ராசிலையும் உங்களுக்கு தான் பக்கா குட் மார்னிங் இந்த இன்னைக்கு நாளில் கிடைக்க போகுதுன்னா அப்ப சந்தோஷப்பட்டுக்கலாம், பெருமைப்பட்டுக்கலாம். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்கள் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரி. ஆமா சார், ஆமா சார், கையை தூக்கவே சோம்பேறித்தனமா இருக்கு. எங்க சோம்பேறிங்கெல்லாம் கை தூக்குங்க, கையை தூக்கவே சோம்பேறித்தனமா இருக்கு அப்படின்னு சொல்ற தருணம். இருக்கிறத வச்சுட்டே பார்த்துக்கலாம், இருக்கிறத வச்சுட்டே அதை வெள்ளிக்கிழமை பழசெல்லாம் சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் புதுசாக தான் சாப்பிடணும் தனுசு ராசி நேயர்களே. கொஞ்சம் அந்த பழைய குழம்பு, பழைய ரசம், பழைய துவையல் இதெல்லாம் ஒதுக்கிடுறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி லேசா வஸ்திரம் டல் அடிக்கும், அயன் பண்ண வஸ்திரம் இருக்காது, வரேம்பாங்க தரேம்பாங்க, போலாம்பாங்க, போகமாட்டாங்க, தரமாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா நமக்கான மரியாதை இருக்காது அப்படின்னா, மதியாதர் தலைவாசல் மிதியாதே அப்படின்னு. நம்ம வார்த்தைக்கு மரியாதை இல்லைன்னா இன்னாத்துக்குங்க நம்ம அங்க இருக்கணும், தேவையில்லைங்க அப்படின்னு உணர்ச்சி வசப்படுவீங்க. ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண் வையடா தாண்டவ குண மாதிரி காரியம் ரொம்ப முக்கியம், வீரியம் பெருசு கிடையாது தனுசு ராசி நேயர்களே. உணர்ச்சி வசப்படாதீங்க, உணர்ச்சியில சோடா பாட்டில் பொங்கின மாதிரி பொங்காதீங்க. இருந்த இடத்துல இருந்தே காரியம் சாதித்துக்கிறது தனுசு ராசி நேயர்களுக்கு நன்மை. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், ஏமாற்றங்கள் இருக்கும், தவிப்புகள் இருக்கும், பொறுத்துக்கங்க. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் என்னையும் யாராவது ஏமாத்திடுவாங்க, இல்லை நீங்க தான் யாரையாவது ஏமாத்தாம இருந்தாலே இன்னைக்கு பெரிய விஷயமா இருக்கும். மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம். மனசு இருந்தால் எப்பேற்பட்ட காரியமும் யாருக்காகவும் நம்ம செய்யலாம். ஆனா எல்லா காரியமும் நம்ம பண்ண முடியாது. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்கும். பிள்ளைகள் விதத்துல மகிழ்ச்சி, இதிகாசங்கள், புராணங்கள், வரலாற்று சுவடுகள் இதை கடந்து வர வேண்டியது வரும். ஆமா சார், காலையிலேயே மகாபாரத்னு ஒரு படம் அனுப்பிச்சிட்டாங்க, ராமாயணத்துல இருந்து ஒரு காட்சி அனுப்பிச்சிட்டாங்க, இந்த புராணத்துல இருந்த விஷயத்தை பத்தி பேசிட்டாங்க அப்படின்னு மன்னர்கள், ராஜாக்கள், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் இவங்க பத்தின ஒரு கலந்துரையாடல், ஒரு பேச்சு அப்படிங்கிறது.
மகர ராசி நேயர்களுக்கு சந்தோஷம் தரக்கூடியதாக இருக்கும். அட நீங்களே ஹரிச்சந்திரன் தான் பார்த்துக்கங்களேன், அதாங்க அந்த பொய்யே பேசாம இருப்பார்ல அவர் தான். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை கட்டம் திட்டம் சட்டம் ரொம்ப சூப்பரா இருக்கும். பிளான் பண்ணாம எதையும் பண்ணக்கூடாது. ஏதாவது பிளான் பண்ணீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அதனால வருவதை எதிர்கொள்ளடா நான் மாதிரி கொஞ்சம் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு, சமயோஜித புத்தி, கொஞ்சம் சாமர்த்தியம், நிறைய நல்ல காரியங்கள் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நேரம் செலவழிச்சிங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு நன்மை. பொய் வேண்டாம், மிகைப்படுத்தி பேசக்கூடாது. அதே மாதிரி இந்த எக்ஸஸா சொல்லக்கூடாது, எண்பத்தஞ்சு தொண்ணூறுன்னு சொல்லக்கூடாது, எண்பத்தேழு தொண்ணூறுன்னு சொல்லக்கூடாது. Neighbours envy, relatives envy, colleagues envy கூடவே கூடாது. உங்களுக்கு உண்டானது என்னவோ அது உங்களுக்குன்னு சந்தோஷப்பட்டீங்கன்னா அது நல்லது. சுருக்கி பார்ப்பது நன்மையை தரும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், டிராவல் பெரிய அளவுக்கு கை சுபங்கள், சந்தோஷமான விஷயங்கள், தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனோட பிள்ளைகள், எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமாங்கிற ஏக்கம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். வித்தை கை கொடுக்கும், பெரிய அளவுக்கு சந்தோஷம், சுபிக்ஷம் நிறைந்த நாளாக இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் வெற்றி தர வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் பெரிய அளவுக்கு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், மருந்து, மளிகை, மாத்திரை, டக்கு டக்குன்னு ஸ்டாக்ஸை ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணம். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், அவங்க கூட சமமாவே வலம் வர வேண்டிய அமைப்பு. அப்ப நீங்களும் விஐபி தானே, அதாங்க வேலையில்லா பட்டதாரி இல்லைங்க, வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் அப்படின்னு வெற்றி காண வேண்டிய ஒரு அமைப்பு. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம்ங்கிற நிலை மீனராசி நேயர்களுக்காக உண்டு. வாகனம் கொஞ்சம் பிரமாதமா தான் இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.